எதிர்நீச்சல் சீரியல் நல்லா போயிட்டு இருக்கும் போது ஏன் இப்ப முடிக்க போறாங்க அப்படின்னு ரசிகர்கள் பல கேள்விகளை கேட்டுட்டு வந்துட்டு இருக்காங்க இந்த நிலையில இப்போ அதுக்கான சில ரகசியமான காரணங்களை நடிகை இந்த வீடியோல தெளிவா பார்க்கலாம் சண்டே வில கடந்த ரெண்டு வருஷத்துக்கு மேல கிட்டத்தட்ட எழுநூத்தி முப்பத்தி நாலு எபிசோட தாண்டி வெற்றிகரமா ஒளிபரப்பாயிட்டு வர சீரியல் தான் எதிர்நீச்சல் இந்த சீரியல் ரசிகர்கள் மட்டும் இல்லாமல் நம்ம சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் சுஷாந்த் உட்பட பல சினிமா பிரபலங்களும் விரும்பி பார்த்துட்டு வராங்க இந்த நிலையில திடீர்னு இப்போ இந்த சீரியல் முடிவுக்கு வர போறதா ஒரு அதிர்ச்சியான செய்தி வெளியா இருக்கு இதுக்கான காரணம் கொஞ்ச நாளாவே இந்த சீரியலுக்கு கம்மியான டிஆர்பி ரேட்டிங்ஸ் கிடைச்சிட்டு வரதுனால இந்த சீரியல் இப்போ முடிவுக்கு கொண்டு வர போறாங்களா இத தொடர்ந்து இந்த சீரியலோட ஹீரோயினான நடிகை மதுமிதா அவர்கள் என்ன சொல்லிருக்காங்கன்னா எதிர்நீச்சல் சீரியல் என்னோட லைஃப்ல என்ன ஒரு முக்கியமான இடத்துக்கு கொண்டு போயிருக்கு நான் கன்னடம் தெலுங்கு போன்ற பல மொழி சீரியல்கள் நடிச்சிருந்தாலும் இந்த எதிர்நீச்சல் சீரியல் மூலியமா தான் தமிழ்நாட்டு ரசிகர்கள் எனக்கு மிகப்பெரிய அன்பையும் ஆதரவையும் கொடுத்திருக்காங்க இந்த சீரியல் ஆரம்பத்துல சக்சஸ்ஃபுல்லா போக முக்கிய காரணம் மாரிமுத்து சாரு தான் ஸ்டார்டிங்ல ஆதி குணசேகரன் கேரக்டர்ல அவங்க நடிச்சதுதான் இந்த சீரியலுக்கு ஒரு மிகப்பெரிய வரவேற்ப கிடைக்க வச்சிச்சு அவங்க இந்த சீரியல்ல நடிச்சதை யாராலையுமே ஈஸியா மறந்துட முடியாது அவரு இந்த சீரியலோட வெற்றிக்கு முழு காரணமா இருந்திருக்காரு ஆனா அவங்க போனதுக்கு அப்புறமா வேல ராமமூர்த்தி சார் ஆதி குணசேகரன் நினைச்சிட்டு வந்தாங்க என்னதான் அவர் நல்லா நடிச்சாலும் மக்களால அவரை அவ்வளவு சீக்கிரமா ஆதி குணசேகரன் கேரக்டர்ல ஏத்துக்க முடியல அதுக்கப்புறமா அவர் அவரோட பர்ஃபார்மன்ஸ் பார்த்துட்டு ஏத்துக்க ஸ்டார்ட் பண்ணாங்க ஆனா அந்த நேரத்துல எங்க சீரியலோட கதையில பெருசா இன்ட்ரெஸ்டிங்கா இல்லாதனால மக்கள் எங்க சீரியலை பாக்குறதுல ஆர்வத்தை கம்மி பண்ணிட்டாங்க மேலும் கதையில என்ன பண்ணாலும் எது பண்ணாலும் டிஆர்பில எங்க சீரியல்னால முன்னேறவே முடியல இந்த காரணத்துக்காகவே இப்போ இந்த சீரியல் முடிவுக்கு கொண்டு வரலாம் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க அது மட்டும் இல்லாம அடுத்தடுத்து பல புது சீரியல்கள் வர போறதுனால எங்க சீரியலை அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க இப்போ இந்த சீரியல் முடிவுக்கு வர போறது கஷ்டமா தான் இருக்கு நாளா எனக்கும் எங்க எதிர்நீச்சல் டீமுக்கும் சப்போர்ட் பண்ண எல்லா ரசிகர்களுக்கும் மிகப்பெரிய நன்றி சொல்லிக்கிறேன்னு சொல்லி முடிச்சிருக்காங்க இந்த வீடியோ நீங்க நடிகை மதுமிதா சொல்லிருக்கிற இந்த விஷயங்களை பத்தி என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு மறுக்காம நம்ம கமெண்ட் செக்ஷன்ல ஷேர் பண்ணிக்கோங்க மேலும் இது போன்ற பல இன்ட்ரெஸ்டிங்கான அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்க நம்ம தமிழ் நாலாவது சிக்ஸ்ட் டீச்சர் நல்ல மறைக்காமல் சப்ஸ்க்ரைப் பாருங்க